இப்போ அசலை மீன் தான் பார்த்துட்டு இருக்கோம். இதை வந்து நாங்கள் அசலை மீனுன்னு சொல்லுவோம், அயலை மீனுன்னு சொல்லுவோம். உங்கள் ஊர்களில் நீங்கள் என்ன பேர் சொல்லுவீங்கன்னு சொல்லுங்கள். ஒரு கூடை வந்து 2500 ரூபாய்க்கு கூறிட்டு இருக்காங்க. மொத்தம் எத்தனை கூடை மீன்கள் இறக்குறாங்கன்றதை பார்ப்போம். இப்போ பாருங்க, மீன் நல்லாவே இருக்குது, நல்லா தெளிவாகவே இருக்குது, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. நான் உங்களுக்கு காமிக்கேன் பாருங்கள். கண்ணெல்லாம் பார்த்துக்கோங்க, நல்லாவே இருக்குது. கிட்டத்தட்ட 12 கூடை இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஒரு கூடையோட விலை 2500 ரூபா. எத்தனை கிலோ இருக்கும் ஒரு கூடையில் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் பெரிய கூடை தான். இது ஒன்று கூட சின்ன கூடை கிடையாது. 18 கிலோல இருந்து 24 கிலோ முடிய தாராளமாக இருக்கும். அப்படி முன்ன பின்ன பார்க்குறாந்தா ஒரு கூடையில் 1 கிலோ 2 கிலோ தான் கம்மியாக இருக்கும். பார்த்துக்கோங்க, 2500 ரூபா சொல்கிறாங்க. அது மீன்கள் சைஸை பார்த்துக்கிட்டிங்கன்னா கிலோவுக்கு வந்து ஒரு எப்படியுமே ஒரு 8 இல்லைன்னா 10 நிற்கிற மாதிரி தான். அதே மாதிரி அசலை மீன் உங்களுக்கு வேணும்னா பிசிங்கார் பார்ல தான் பார்த்துட்டு இருக்கீங்க.